எப்பயும் முட்டையை வச்சு எக் பிரியாணி, எக் ஃப்ரைட் ரைஸ்னு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சுன்னா ரொம்ப சூப்பரான இந்த பச்சை முட்டை சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 2 பீஸ் பட்டை, 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு தக்காளியை ஃபைனாக அரைச்சி தனியாக வச்சிடலாம். அடுத்து கடாயில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் சோம்பு தாளிச்சுக்கலாம். இது கூட அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலாவை சேர்த்து மசாலாவில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் 2 முட்டையை உடச்சி ஊற்றி மசாலாவோடையே சேர்த்து நல்லா ஸ்கிராம்பிள் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, காரத்துக்காக மிளகுத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு உதிரியாக வடித்து வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான பச்சை முட்டை சாதம் ரெடி. லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம முட்டையை வச்சு எது செஞ்சு கொடுத்தாலும் பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக கொஞ்சமாவது அந்த முட்டையோட ஸ்மெல் வரும். ஆனால் இந்த மாதிரி நம்ம மசாலா சேர்த்து செய்யும்போது முட்டையோட ஸ்மெல்லாம் எதுவுமே வராமல் குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம்.